அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசுந்தங்களே, 2024 அக்னி நட்சத்திரம். இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் எந்த தெய்வ சக்தியை வணங்கலாம், என்ன காரியங்களை செய்யக்கூடாது, என்ன காரியங்களை செய்யலாம் என்பதை உங்களுக்கு வழிகாட்டுவதற்கான ஆடியோ. ஒவ்வொரு ஆண்டும் நமது சேனலில் இந்த சேவையை செஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் இந்த ஆண்டு அக்னி நட்சத்திரம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பார்க்கலாம். அன்பு சொந்தங்களே, ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் ஆகிய 7 ராசிக்காரர்கள் குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆவதை முன்னிட்டு பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். நமது அறக்கட்டளை சார்பாக இந்த 7 ராசிக்காரர்களுக்காக பரிகார ஹோமம் நடைபெற்று பரிகார ரக்ஷை தரப்படுகின்றது. இந்த ரக்ஷை ஒரு வருடம் சக்தி மிக்கதாக இருக்கும். இந்த ரக்ஷை தேவையெனில் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். அக்னி நட்சத்திரம் கோடை காலம் என்று சொல்லப்படக்கூடிய காலத்தில் சூரிய பகவானுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதுலேயும் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் இன்னும் கொஞ்சம் உக்கிரமாக இருக்கும். பொதுவாக அக்னி நட்சத்திர காலங்களில் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆன்மீக ரீதியாக சில காரியங்களை செய்யக்கூடாதுன்னு நம்ம பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதற்காக தான் இந்த ஆடியோ. சூரிய பகவான் உச்சமடைந்து சஞ்சரிக்கும் காலம்தான் இந்த அக்னி நட்சத்திர காலம். இந்த அக்னி நட்சத்திரம் இந்த ஆண்டு எப்பொழுது ஆரம்பிக்கின்றது? மே 4ஆம் தேதி ஆரம்பித்து மே 28ஆம் தேதி முடிகின்றது. என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது என்பதில் பல சகோதரிகளுக்கு குழப்பம் இருக்குது. நிறைய சகோதரிகள் வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு இருக்காங்க. சென்ற ஆண்டு இந்த பதிவு கொடுத்துருந்தோம். இருந்தாலும் பல புதியவர்கள் நமது சேனலில் பின்பற்றுவதால் நிறைய கேள்விகள், வாடகை வீடு மாறலாமா, கல்யாண பேச்சு செய்யலாமா, திருமணம் நிச்சயதார்த்தம் பண்ணலாமா, இப்படி நிறைய கேள்விகள் வருது. அதனால் முதல்ல என்ன செய்யலாம் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லிடுறேன். வாடகை வீடு மாறுறவங்க இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் தாராளமாக மாறலாம், எந்த தவறும் கிடையாது. அதே சமயம் சொந்த வீட்டுக்கு குடி போகணும்னு நினைக்கிறவங்க இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் போக வேண்டாம். வாடகை வீடு மாறதுனால எந்த தோஷமும் வராது. ஒரு சிலர் வாடகை வீடு மாறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படிலாம் எதுவும் கிடையாதுங்க. வாடகை வீடு தாராளமாக மாறலாம். கல்யாண பேச்சுக்கள், அதாவது பொண்ணு பார்க்க போகிறது, மாப்பிள்ளை பார்க்க போகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்யலாமான்னா தாராளமாக செய்யலாம். கல்யாண நிச்சயதார்த்தம் தாராளமாக செய்யலாம். ஏற்கனவே முடிவான திருமணங்கள் கூட இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்யலாம், எந்த தவறும் கிடையாது. அதை போல அக்னி நட்சத்திர காலத்தில் வளைகாப்பு செய்கிறது தாராளமாக செய்யலாம். மஞ்சள் நீராட்டு விழா தாராளமாக செய்யலாம். பரிகார ஹோமங்கள் தாராளமாக செய்யலாம். கட்டுமான பணிகள், ஏற்கனவே கட்டுமான பணிகள் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா அந்த கட்டுமான பணிகளை தொடரலாம், அதில் எந்த தவறும் கிடையாது.
தொழில் சார்ந்த புதிய கட்டுமானங்களை தொடங்கலாமானா தொடங்கலாம். தொழில் சார்ந்த புதிய கட்டுமானங்களை இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் தொடங்கலாம். அதே சமயம் புதியதாக வீடு கட்டுவதற்கு பூமி பூஜை போடுதல் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் தவிர்ப்பது நல்லது. சொந்தமாக நமக்கு ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலத்தில் அதுக்குண்டான பூமி பூஜையை தொடங்க வேண்டாம். ஏற்கனவே உங்கள் வீட்டுக்குண்டான பூஜையெல்லாம் தொடங்கி கட்ட ஆரம்பித்து கட்டிட்டு இருக்கீங்கன்னா நீங்கள் பணியை தொடரலாம். புதியதாக பூமி பூஜை போடாதீங்க. கிணறு வெட்டுறது இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்ய வேண்டாம். அதே போல் மரம் வெட்டுதல் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்ய வேண்டாம். ஓடு மேய்தல், கூரை மேய்தல் போன்ற செயல்களில் ஈடுபட வேண்டாம். மொட்டையடித்தல், காது குத்துதல் போன்ற விஷயங்களை இந்த அக்னி நட்சத்திர காலங்களில் செய்ய வேண்டாம். அதே போல் செடிகளை நீங்கள் அப்புறப்படுத்துறது, சுத்தப்படுத்துறது, இந்த செடிகளை பிடுங்கி போகிறது, இந்த மாதிரி விஷயங்களை இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்ய வேண்டாம். போர்வெல் போடுறது இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்ய வேண்டாம். கிரக பிரவேசம் செய்கிறது இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்ய வேண்டாம். புதிய வியாபார ஒப்பந்தங்கள் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்ய வேண்டாம். கோவில் கும்பாபிஷேகங்கள் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்ய வேண்டாம். விதை விதைத்தல் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் செய்ய வேண்டாம். முடிந்தால் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் கடன் வாங்காம சமாளிங்க. கடன் வாங்குதலை தவிர்த்து விடுவதல் ரொம்ப நல்லது. இப்போ இன்னொரு கேள்வி இருக்கு, வண்டி வாகனங்கள் வாங்கலாமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. என்னை பொறுத்தளவுக்கு வண்டி வாகனங்கள் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் வாங்கலாம். முடிஞ்ச அளவுக்கு அக்னி நட்சத்திரத்தை தள்ளி வாங்க முடியுமான்னு பாருங்க. தவிர்க்க முடியாத சூழல் வாங்கி தான் ஆகணும்னா வாங்குங்க, எந்த தவறும் கிடையாது. வாங்கிட்டு அருகில் இருக்கும் ஏதேனும் கோயிலுக்கு சென்று இறைவனை வணங்கிவிட்டு வண்டிக்கு ஒரு பூஜை போட்டுட்டு அதன் பிறகு அதை நீங்கள் பயன்படுத்தலாம். இந்த ஆடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கணும்னு நான் நம்புறேன். இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் பழனி முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. அதே மாதிரி திருவண்ணாமலை ஈசனை சென்று வழிபாடு செய்வது, அண்ணாமலையாரை வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப விசேஷம். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதேனும் பெண் தெய்வ ஆலயம் சென்று அந்த ஆலயத்திற்கு இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் பால் வாங்கி தந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இன்னும் அற்புதமாக இருக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் சூரிய பகவான் உக்கிரத்தில் உச்சத்தில் இருப்பார். அந்த சமயத்தில் நாம் surya valibadu செய்யும் பொழுது சூரிய பகவானின் கோபம் குறைந்து நமக்கு அருளை வாரி வழங்குவார். சூரிய பகவானை பொறுத்தளவுக்கு ஒரு மனிதனுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறது, அந்த மனிதனுக்கு நல்ல பேரு, நல்ல மரியாதை, நல்ல மதிப்பு, கௌரவம் இதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னு சொன்னா சூரியன் அந்த மனிதனுக்கு சாதகமாக இருக்கணும். புத்தி கூர்மை மற்றும் அரசு தொடர்பான வேலைகள், எந்த அரசாங்க வேலைகளாக இருந்தாலும் அதில் நீங்கள் ஜெயிக்கணும், அரசு வேலை கிடைக்கணும் அப்படின்னு சொன்னால் சூரிய பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கணும். வம்பு வழக்குகளை ஜெயிக்கிறது, அதே மாதிரி மருத்துவத்துறை, கலைத்துறை, அரசியல் துறை, இந்த மூன்று துறையில் நீங்கள் ஜெயிக்கணும்னா சூரியனுடைய அருள் இல்லைன்னா நிச்சயமாக அது சாத்தியம் இல்லை. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கணும், நல்ல மதிப்போடு இருக்கணும், தைரியமாக இருக்கணும், உங்கள் தகப்பனார் நல்லா இருக்கணும், உங்களுக்கு தங்கம் சேரணும், இந்த மாதிரி எண்ணங்கள் உங்களுக்கு இருந்தால் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் surya valibadu செய்யுங்கள், இன்னும் உத்தமமாக இருக்கும். அதற்காகத்தான் நமது அறக்கட்டளை ஒவ்வொரு வருடமும் இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் அக்னி நட்சத்திர வாட்ஸ்அப் குழுன்னு ஒரு குழுவை தொடங்குவேன். அந்த குழுவில் இணையறதுக்கு ஒரு சிறிய கட்டணம் உண்டு. அந்த கட்டணம் செலுத்தி இந்த குழுவில் இணைந்து கொண்டால் அக்னி நட்சத்திரம் ஆரம்பிக்கக்கூடிய 4ஆம் தேதியிலிருந்து முடியக்கூடிய 28ஆம் தேதி வரையும் தினமும் சூரிய பகவானை வழிபடும் மிக எளிமையான ஒரு முறையை சொல்லித் தருவோம். மாதவிலக்கான நேரத்தில் அந்த வழிபாடு எப்படி செய்யணும், அசைவ உணவு உங்கள் வீட்டில் சமைக்கிற நாளில் இந்த வழிபாடு எப்படி செய்யணும், வெளியூர் போகிற நேரத்தில் இந்த வழிபாடு எப்படி செய்யணுங்கிற அந்த ஆலோசனைகளும் இந்த குழுவில் வழங்கப்படும். முடிந்தால் இந்த அக்னி நட்சத்திர வழிபாட்டு குழு 2024 இணைந்து கொள்ளுங்கள். சூரிய பகவானின் அருளை பெற்றால் நான் சொன்ன அத்துணையும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். இந்த அக்னி நட்சத்திர காலத்தில் சூரிய பகவான் வழிபாடு மிக மிக இன்றியமையாத ஒன்று என்பதை இந்த ஆடியோவின் மூலமாக உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அக்னி நட்சத்திர சூரிய வழிபாட்டு குழுவின் விளக்கத்தை உங்களுக்கு தருகின்றேன். மே 4ஆம் தேதி இந்த சூரிய வழிபாட்டு குழு தொடங்கப்படுகின்றது. அன்பு சொந்தங்களே, ஒரு குறிப்பு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு தான் வழிபாடு செய்ய சொல்லுவேன். பெரியதாக எந்த செலவும் இருக்காது, அதே மாதிரி பெரியதாக எந்த மந்திரமும் இருக்காது. நீங்கள் எளிமையான முறையில் தினமும் சூரிய பகவானை வழிபட்டு நான் சொன்ன அத்துணை நன்மைகளும் நீங்கள் பெறலாம். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.